அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchen இல் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் மந்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வறுத்து அரைக்கிற மசாலா பார்க்கலாம். இப்போ வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முழு மல்லி, ஜீரகம், மிளகு, கல்பாசிப்பூ, ஜாதிபத்திரி, நட்சத்திர சோம்பு, மராட்டி முத்து, இதை லைட்டாக வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு ஆற வச்சு நம்ம அரைச்சிக்கலாம். இதில் ஒரு 2-3 பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். இது வந்து மந்திக்கு தாளிக்கக்கூடிய பொருள். இதில் வந்து ஜீரகம் மட்டும் கிடையாது, மற்றதெல்லாம் போட்டுக்கலாம். அந்த வறுத்ததை அரைச்சிட்டு வந்துடுறேன். இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து லெக்கு தான் எடுத்திருந்தேன். லெக்கை இந்த மாதிரி கீறி விட்டு வச்சுக்கோங்க. இப்போ அந்த அரைச்ச பொடியும் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதிலே காஷ்மீர் மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். லெமன் பாதி புழிஞ்சிக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஊற்றி நல்லா கலந்து வச்சுக்கலாம். உப்பு நம்ம கறிக்கு பிரட்டுறதுக்கு போட்டுக்கலாம். இந்த கறியை நான் இப்போ பிரட்டிட்டு காமிக்கிறேன். நல்லா அந்த கேப்லலாம் நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. நல்லா பிரட்டியாச்சு. இப்போ அடுப்பில் சட்டி வச்சுக்கோங்க. ஆயில் ஊற்றிக்கோங்க. இதில் இந்த தாளிக்கிற பொருளை போட்டுக்கலாம். இது தாளித்ததுக்கப்புறம் நம்ம பெரிய வெங்காயம் ஒரு 4 வெங்காயம் எடுத்து நான் அதை கட் பண்ணி போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் 4-5 போட்டுக்கலாம். காரம் வந்து இந்த பச்சை மிளகாய் காரம் தான். முழு முழு மிளகு போட்டதுனால காரம் கம்மியாக தான் இருக்கும். காஷ்மீர் மிளகாத்தூள் வேறு போட்டிருக்கோம், காரம் அவ்வளோவா இருக்காது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கலந்து விடுவோம். இப்போ அரைச்ச மசாலா பொடி இருக்குதுல்ல, அதில் ஒரு 2 ஸ்பூன் இதில் போட்டுக்கலாம். இதையும் நல்லா கலந்துட்டு சிம்லேயே வச்சு கலந்து விடுங்க. இப்போ நம்ம அந்த பரட்டி வச்ச சிக்கனை இதில் போட்டுக்கலாம். இதை கொஞ்சம் கலந்து விட்டுட்டு கொஞ்சம் சிம்மில் வைங்க.
மூடி போட்டு கொஞ்சம் சிம்மில் ஒரு 2-5 நிமிஷம் வைங்க. இப்போ கொஞ்சம் அந்த மிச்ச பொடி இருந்துச்சுல்ல, அதை போட்டு மசாலாலாம் போட்டு எண்ணெய் போட்டு பிரட்டி வச்சோம்ல, அதே மாதிரியே பிரட்டி வச்சுக்கோங்க. இந்த சிக்கன் வெந்ததுக்கப்புறம் மறுபடியும் அந்த மசாலா கோட்டிங் கொடுக்கணும். நான் வந்து இந்த கப்பில் 1 கப் அரிசி எடுத்திருக்கேன். 2 கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த கறி வதக்கிட்டு இருக்கும்போது நான் அரிசி முன்னாடியே ஊற வச்சுட்டேன். அது ஊறிக்கிட்டு அப்போ தான் நம்ம வந்து கொஞ்ச நேரத்துலேயே வேக வச்சு எடுக்கலாம். நல்லா சாப்பாடும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து புதினா, கொத்தமல்லி, இது வந்து காஞ்ச லெமனு. நான் இந்த மந்தி செய்கிறதுக்காண்டியே நான் அந்த லெமனை எடுத்து வச்சுருந்தேன். அது நல்லா காஞ்சது போட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ கறியெல்லாம் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கலாம். கறி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ எல்லா கறியும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம இதில் அரிசி போட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கலாம். இது வந்து நல்லா மசாலாவோட இந்த மந்திங்க சூப்பராக இருக்கும். இல்லாட்டி மசாலா கம்மியாக வெள்ளையாக இருக்கும். நான் கொஞ்சம் மசாலா ஏற்றி இந்த மந்தி செய்கிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. இந்த மசாலா கொஞ்சம் பரட்டி வச்சோம்னா அதை இப்போ நம்ம சிக்கனில் பரட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பரட்டி வச்சுக்கோங்க. இதை நம்ம வந்து தவா ரோஸ்ட்டு பண்ணணும். அதனால அது அப்படியே இருக்கட்டும். வந்து சோறு கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் போட்டு எடுத்துடுங்க. செம்ம சூப்பராக மந்தி ரெடி ஆயிரும். நல்லாவும் வெந்திருக்கும். நான் வந்து துளசி பச்சை தான் எடுத்திருந்தேன். அதுக்கு 1க்கு 2 தண்ணி. இதே நீங்கள் பாசுமதி எடுத்திருந்தீங்கன்னா 1க்கு 1.5 போடுங்க. சீரக சம்பா எடுத்திங்கனாலும் 1க்கு 1.5 தான் போடணும். இந்த மாதிரி கொஞ்சம் நெய் இல்லாட்டி பட்டர் போட்டு இந்த மாதிரி சிக்கனை சிம்லேயே வச்சு வறுத்தெடுங்க.
சிம்மில் வச்சு தான் வறுத்து எடுக்கணும், இல்லாட்டி அந்த மசாலாலாம் அப்படியே கருப்பாயிரும். பட்டர் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது பிளேட்டில் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து முந்திரியும் பாதாமும் நான் நெய்யில் லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வந்து சாப்பாடு பார்க்கலாம். சாப்பாடு சூப்பராக நல்லா உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம சிக்கனை மேலே அப்படியே அடுக்கி வச்சுருவோம். இந்த சாப்பாடு எங்கள் வீட்டில் எல்லாமே சூப்பராக இருக்குன்னாங்க. நல்லா மசாலா ஏற்றி செம்ம சூப்பராக இருக்குன்னாங்க. கட்டாயமாக நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது எல்லாம் அடுக்கிட்டு ஒரு சின்ன கிண்ணியில் கறிக்கொட்டை இருக்குல்ல, அதை அப்படியே நெருப்பு காமிச்சு நம்ம அதில் வச்சு தந்தூரி புகை போடுவோம்ல, அந்த மாதிரி நம்ம போட்டு எடுக்கணும். இதை வச்சு கொஞ்சமாக நெய் போட்டுக்கோங்க. நெய் போட்டிங்கன்னா நல்லா புகை வரும். இப்படி க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம் வச்சுருங்க. சூப்பரான மந்தி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.